பாஸ்கரா ஜோதிட மாணவர்கள் அனைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம குருநாதருடைய ஐயா பாஸ்கரன் அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள். நாம் எல்லாரும் வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம். இன்னும் 10 வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஜோதிட உலகமே நமது திலக்கே பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா எவ்வளோ ஜோதிட முறைகள் இருக்குது, இந்த பாஸ்கரா ஜோதிடம் மட்டும் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. இதை நிறைய பேர் பொறுத்துக்க முடியல, எவ்வளோ தடுக்க முயற்சிக்கிறாங்க. நமது சிஸ்டம் அசுர வேகத்தில் இப்போ வளர்ச்சி அடையுது. அதனால் நமது சிஸ்டத்தை நம்ம இந்த பாஸ்கரா ஜோதிட மாணவர்களாக இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்படணும். இன்னும் 10 வருஷம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, எந்த ஜோதிட சிஸ்டமாக இருந்தாலும் சரி பின்தங்கி பாஸ்கரா ஜோதிட சிஸ்டம் நம்பர் 1ஆக வரும். நாம் இப்போ படித்த பாஸ்கரா ஜோதிட மாணவர்களாக படித்ததுக்கு ரொம்ப பெருமைப்பட போகிறோம். 1000 கைகள் மறைத்து நின்றாலும் பாஸ்கரா ஜோதிட சிஸ்டத்தை யாராலும் மறைக்க முடியாது. அது நின்று நிலைத்து நிற்கும். ஜோதிட உலகம் ஒரு நாள் நிச்சயம் ஐயா அவர்களுக்கு பெரிய பாராட்டு விருது நடத்தும். நன்றி, வணக்கம்.